என்னுடைய சேனலுக்கு ஆதரவு தரும் நேயர்களுக்கு வணக்கம். மறக்காமல் லைக், சப்ஸ்கிரைப், ஷேர் மற்றும் பெல் பட்டனை அழுத்தவுமா. மிக்க நன்றி. வாருங்கள், கதைக்குள் செல்வோம். என்னவனாம் அரணடியே அடைந்திட்ட சடையன் அடியார்க்கும் அடியேன் திருத்தொண்டத் தொகை. சடைய நாயனார் என்பவர் சைவ சமயத்தவர்களால் பெரிதும் மதிக்கப்படும் 63 நாயன்மார்களில் ஒருவர் ஆவார். திருநாவலூரிலே ஆதிசைவ மரபிலே தோன்றியவர் சடையனார். இவர் இசைஞானியாரை மணந்து உலகமெல்லாம் மெய்ஞான ஒளியை பரப்பும் நம்பியாரூரரை மகவாகப் பெற்று தந்த பெருமை உடையவர். திருநாவலூரிலே மாதொரு பாகனார்க்கு வழிவழியடிமை செய்யும் வேதியர் குலமாகிய ஆதிசைவர் குலத்திலே தோன்றி சிவன் திருநாமமாகிய சடையன் என்பதே தமக்கும் நாமமாகக் கொண்டிருந்து சிவனடிமை நெறியில் வாழ்ந்து திருவருளுக்கு பாத்திரமாய் விளங்கியவர் இந்த நாயனார். அது அரும்பா நின்ற அணிநிலவும் பணியும் மணிவாரருள் பெற்ற சுரும்பார் தொங்கர் சடையனார் எனின் சேக்கிழார் வாக்கினால் தெளியப்படும். அவர் திருத்தொண்ட தொகையளித்த திருவாளனும் திருத்தொண்டர் புராண காவியத்தின் தன்னிகரில்லா தலைவனுமாகவல்ல நம்பியாரூரை தமக்கு மகனாகப் பெற்றதன் மூலம் தமது குலம் நலம் தலம் மூன்றும் ஒப்புயர்வற்ற விளக்கம் பெற வைத்ததுடன் தம்பிரானையே தோழனாகக் கொண்டு தூதனுப்பியதும் உற்ற உருவுடனேதான் கைலாயம் அடைந்ததுடன் தன் தோழனாகிய சேரமானையும் அவ்வண்ணமே தன்னுடன் அங்கெய்த வைத்தது மாகிய அம்மகன் செயல்களால் மெய்த்தொண்டராவார்க்கு திருவருள் வழங்கத்தகும் அளப்பரிய பெருமகிமை இத்தகையதென அறிந்துணர்ந்து ஞாலமெல்லாம் வாழ வந்த பெருவாழ்வுக்கு முன்னிலை காரணமாயிருந்து தாமுன் சிவப்பே ரெய்தியுள்ளார். அத்தகைய பெருந்தகையாகிய அவர் பெருமை போற்றத் தகுமெனல் சொல்லாமே யமையும். அந்நயம் புலப்படுமாறு அவர் புராணச் செய்யுளிலும் பெருமை போற்றுதல் சொல்லாமலே கொள்ள விடப்பட்டிருத்தல் காணலாம். அது தம்பிரானைத் தோழமை கொண்டருளித் தமது தடம்புயஞ்சேர் கொம்பனார் பால் ஒருதூது செல்ல ஏவிக் கொண்டருளும் எம்பிரானைச் சேரமான் பெருமாள் இணையில் துணைவராம் நம்பியாரூரரை பயந்தார் ஞாலமெல்லாம் குடிவாழ என வரும். திருச்சிற்றம்பலம். தங்களின் ஆதரவுக்கு மிகவும் நன்றி. லைக், சப்ஸ்கிரைப் மற்றும் பெல் பட்டனை அழுத்தி நான் போடும் வீடியோக்களை தினமும் மிஸ் பண்ணாமல் பார்க்கவும். நன்றி, வணக்கம்.